ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் அண்ட் டேஸ்டியான கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கோவக்காவை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்தளவுக்கு நல்லா வாஷ் பண்ணும்போது அந்த அழுக்கெல்லாம் போயிடும், அதில் மண்ணெல்லாம் அதிகமாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ குட்டி குட்டிஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு கோவக்காவை நாலாக கட் பண்ணிக்கலாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணிக்கிட்டோன்னா அது பொரியலுக்கு நீட் நீட்டாக இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் நான். எல்லா காயும் கட் பண்ணிவிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். குக்கரில் கட் பண்ண காயெல்லாம் போட்டு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு விசில்லையே வெந்துடும். நீங்கள் வேணும்னா ஒரு விசில் வச்சுக்கோங்க. என்னோடய அப்பாவுக்கு சாப்பிட முடியாததுனால நான் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் வேக வைக்காமல் அப்படியே தாளித்து கூட செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ காய் வெந்து வந்ததுக்கப்புறம் நான் எடுத்து தண்ணியை தனியாக இருத்துட்டு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி காய் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன், தண்ணி இல்லாமல். இப்போ காய் பொரியல் செய்கிறதுக்காக தாளிச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, பொடியாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பழுத்த தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன் தக்காளிலேயே. பாருங்கள், மிளகாத்தூள் வாசனை நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் காய் வேக வச்சுருக்கோம்ல, அந்த காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த மசாலா வடெல்லாம் கலந்து வர அளவுக்கு காய் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சிம்பிளாக ரெடி ஆகிடும் கோவக்காய் பொரியல். சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.